Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி கேரளா ஸ்பெஷலான சம்மந்தி கொழுக்கட்டை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கொழுக்கட்டை செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 1.5 கப் தண்ணியை சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் நெய்யை சேர்த்து கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதி வரட்டுங்க. தண்ணி நல்லா தள தளன்னு கொதி வந்ததும் 1.5 கப் தண்ணிக்கு 1 கப் பச்சரிசி மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ மாவு நல்லா மிக்ஸ் ஆகி கொழுக்கட்டை பதத்துக்கு வந்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு கரண்டியை வச்சு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கை பொறுக்கிற சூட்டில் நம்ம மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்தளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்ததும் இப்போ கையில் கொஞ்சம் எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்ததும் உருண்டையை உள்ளங்கையில் வச்சு விரலால் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கொழுக்கட்டெலாம் ரெடி ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு இட்லி தட்டில் கொஞ்சம் நெய்யை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டையை இட்லி தட்டில் ஃபில் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து சூடுபடுத்தி வச்சுருந்துங்க. நம்ம ரெடி பண்ண இட்லி தட்டை வச்சு இப்போ மூடியை போட்டு மூடி 5 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. இது குக் ஆகிற சமயத்தில் ஒரு மிக்சர் ஜாரை வச்சு 1 கப் தேங்காய் துருவலை சேர்த்து கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்து 3 பல் பூண்டை சேர்த்து ஒரு வரமிளகாவையும் சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா கோஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம கொழுக்கட்டை நல்லா வெந்து வந்துடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேனை சூடானதும் 3 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் நம்ம ரெடி பண்ண சம்மந்தியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது ஒரு 3 நிமிஷம் நல்லா வதங்கினதும் நம்ம வேக வச்ச கொழுக்கட்டையெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொழுக்கட்டையும் சம்மந்தியும் நல்லா மிக்ஸ் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான கேரளா ஸ்பெஷலான சம்மந்தி கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் இட்லி தோசை இல்லாத நேரத்தில் ஒரு கப் பச்சரிசி மாவு வச்சு இந்த மாதிரி டிஃப்ரெண்டாக செஞ்சு பாருங்க. இந்த டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த டேஸ்டான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.